அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamilல கமெண்ட்ல கேட்ட கேள்விக்கு தான் பதில் பார்க்க போறோம். என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, கிணறுகள், போர்வெல் இதெல்லாம் ஒரு வீட்டில் நம்ம எந்த பகுதியில வந்து வைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோல வந்து நம்ம அதை தெளிவா பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து கிணறு, போர்வெல் வந்து எங்க வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நான் ஒரு டிராயிங் போட்டிருக்கேன், உங்களுக்கு புரியறதுக்காக தான். இப்போ நம்ம உள்ளால ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து உங்களோட வீடு அப்படின்னு எடுத்துக்கோங்க. நான் வெளியே போட்டிருக்கிற இந்த லைன் வந்து உங்களோட காம்பவுண்டு சுவர் அல்லது உங்க மனையோட வெளிப்புற சுவர் அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ எந்த இடத்துல வந்து நம்ம கிணறு வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு வீட்டோட கன்னி மூலை, அதாவது தென்மேற்கு பகுதியில வந்து நிச்சயமா நம்ம அந்த கிணறு போர்வெல் வந்து வைக்கவே கூடாது. ஏன்னா இது வைக்கிறதுனால பெரிய பெரிய ஆபத்துகள் வரும்னு சொல்றாங்க. நம்ம செப்டிக் டேங்க் வந்து இங்க வைக்க கூடாதுன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி தான் கிணறும் வரக்கூடாது. அதாவது பள்ளமான அமைப்புகள் எதுவுமே இங்க வரக்கூடாது. ஸோ இந்த இடத்துல வைக்கிறத தவிர்த்துருங்க. அப்புறமா தென்கிழக்கு பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பகுதியிலையும் வரக்கூடாது. வடமேற்கு பகுதி அங்கேயும் வரக்கூடாது. இந்த இடங்கள்ல எல்லாம் வச்சீங்கன்னா அதனால நமக்கு ஆபத்துகள் தான் வருமே தவிர நல்லது நடக்காது. ஸோ எந்த இடத்துல வைக்கலாம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். வைக்கலாம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது. பொதுவாக கேட்டீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு வீட்டோட வடகிழக்கு பகுதியில வைக்கலாம், கிழக்குல வைக்கலாம், வடக்குல வைக்கலாம் அப்படின்னு சிம்பிளா சொல்லிடுவாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, உங்க வீட்டோட இந்த வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர்னு சொல்லுவோம்ல, இந்த வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய இந்த மூலை தான் வடகிழக்கு மூலை. இந்த இடத்துல இருந்து ஒரு கயிறு வந்து பிடிச்சுக்கோங்க. எதுல பிடிக்கணும்னா உங்க காம்பவுண்ட் வடகிழக்கு மூலை இருக்கும்ல, அது வரை ஒரு கயிறை வந்து அப்படியே பிடிச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து கிணறு எங்க வைக்கலாம்னு பாத்துக்கோங்க. இதுல என்ன விஷயம்னா, இந்த கயிறு பிடிக்கிற அந்த லைனுக்கு மேல கிணறு அல்லது போர்வெல் வரக்கூடாது. வந்துடுச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இடம் வந்து வெட்டுப்பட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லுவான். ஸோ அந்த இடத்துல நீங்க வைக்கக்கூடாது. இந்த லைனுக்கு இந்த பகுதியில வைக்கலாம் அல்லது அந்த பகுதியில வைக்கலாம். கரெக்டா அந்த லைன்ல வந்து வரக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அப்புறமா இந்த கிழக்கு பகுதி எடுத்துக்கோங்க. இந்த கிழக்கு மத்திய கிழக்கு பாருங்க, ஈஸ்ட் சென்டர். இந்த இடத்துல இருந்து இந்த வடகிழக்கு மூலை, இதற்கு இடைப்பட்ட இடத்துல நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப சரிதான். அதே மாதிரி வடக்கு பகுதியிலையுமே இந்த வடகிழக்கு மூலையிலிருந்து இந்த வடக்கு பகுதி இருக்கு பாருங்க, வடக்கு மத்திய வடக்கு, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல எங்க வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து டிக் மார்க் போட்டிருக்கேன் பாருங்க பச்சை கலர்ல. இந்த ரெண்டு இடத்துலயும் நீங்க வந்து தாராளமா வைக்கலாம், தவறு கிடையாது. வடகிழக்குல வைக்கலாம்னு சொன்னதுக்காக கரெக்டா இந்த லைன் வர இடத்துல கொண்டு வைக்காதீங்க, அது வந்து தவறா போயிடும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். நீங்க இந்த முறைப்படி உங்க வீட்டுல வந்து நீங்க வந்து கிணறு அல்லது போர்வெல் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து வீடு இல்லாம மற்றபடி ஒரு மனையில வந்து நீங்க ஒரு கிணறு அந்த மாதிரிலாம் வைக்கிறீங்க அப்படின்னா, அது நீங்க எப்படி பார்க்கணும்னா, உங்க வீட்டோட இந்த கன்னி மூலைன்னு சொல்லுவோம்ல, தென்மேற்கு மூலை, இங்க இருந்தே நீங்க ஒரு கயிறை பிடிச்சி பாத்தீங்கன்னா நேரே வைக்கணும். வைக்கிற டைம்ல அது எந்த இடத்துல லைன் கரெக்டா வருதோ அதுல வைக்கக்கூடாது. அதை விட்டுட்டு அந்த பக்கம் இல்லைன்னா இந்த பக்கம் எங்க வேணாலும் வச்சுக்கோங்க. அதே ஃபார்முலா தான்.
இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.